ஹலோ சொல்றா. நம்ம நைட்டில் தானே ஊரையே சுற்றுவோம், நமக்கு என்ன பயம்? அதெல்லாம். டேய் ஒரு நிமிஷம் இரு. ஏதோ ஒன்று இருந்துச்சே நைட்லையா? ஐயோ, நான் எங்க மாப்பிள்ள கட் பண்ணேன்? ஒரு நிமிஷம்னா நீ கட் பண்ணிட்ட. டேய் ஒரு நிமிஷம்டா. மா, யார் மணி?
நான் நான் வீட்டு அட்ரஸ் தொலைச்சிட்டேன்.
வீட்டுக்கு போக வழி தெரியலையா? என்ன வயசு பொண்ணு மாதிரி இருக்க, இந்த ஊர்ல அர்த்தராத்துல உட்காந்துட்டு இருக்க? ஆமா, எந்த ஏரியா நீ?
இந்தாங்க.
கல்லறை பதிமூணு, கண்ணம்மாப்பேட்டை தெரு, பேய் தாலுக்கா, ஆவிபுரம்.
ஆமா.
மா, இது எங்கம்மா இருக்கு?
நான் என்ன சொல்லட்டுமா? என்ன அழியா சத்தம் போட்டுட்டே இருக்க?
மேம் சாப் நமஸ்தே.
அட உட்காருங்க அங்கிள். மம்மி, கூர்கா அங்கிள் எவ்வளவு அழகா பேய் கதை சொன்னாங்க தெரியுமா?
என்ன அழியா கூர்கா கிட்ட எல்லாம் போய் கதை கேட்டுட்டு இருக்க?
ஆமா, நீங்களும் டாடியும் நான் கதை கேட்கும் போது ஏதாச்சும் சொன்னீங்களா? அதனால தான் நான் கூர்கா அங்கிள் கிட்ட போய் கேட்டேன்.
மேடம், நம்மளெல்லாம் வாசல்ல நின்னு பேசி வச்சு அனுப்பிச்சிருவாங்க மேடம். ஆனா பாப்பா தான் உள்ளே கூப்பிட்டு உட்கார வச்சுலாம் பேசிச்சு மேடம். பகுத்தச்சா பேட்டி, புள்ளைய நல்லா வளர்த்துக்கிறீங்க மேடம்.
ஹரே கூர்கா சாப், இதுக்கெல்லாம் போய் அழுவலாமா?
ம்
மம்மி, எனக்கும் கூர்கா சாப்க்கு ஒரு சாயா, சாரி சாய்.
ஆ, வீட்டுக்கு பின்னாடி பத்து மாடு வாங்கி வளர்க்குறேன். நீங்க கேட்கும் போதெல்லாம் உங்களுக்கு சாயா போட்டு கொடுக்க. கலக்கில போடு. காசு கொடுத்தா அவரே வெளில போய் குடிப்பார்.
ஆ, காசா? அப்போனா பெருசா பிளான் போட வேண்டியதுதான். மேடம், நீங்க பாக்கறதுக்கு மாடர்ன் மகாலட்சுமி மாதிரியே இருக்கீங்க. உங்க கையால ஒரு ரூபா குத்தா கூட கோடி ரூபா குத்தா மாதிரி. குடுங்க மேடம், குடுங்க.
ஒரு நிமிஷம், இந்தாங்க.
என்ன மேடம் அஞ்சு ரூபா கொடுத்துருக்கீங்கோ?
அஞ்சு ரூபாய் இல்ல, அஞ்சு கோடி.
நம்பில் வாய்தா நம்பில் கி துஷ்மன்.
பார்த்து செலவு பண்ணுங்க.
ஏய், எதுக்கு இப்ப சும்மா கத்திட்டு இருக்கீங்க? ரெஸ்பெக்ட் பண்ண கூப்பிட்டேன்ல. வர
ம்
போலீஸ் சார்.
ஆ
பாப்பா ஏதாவது பண்ணியிருந்தா பாவம் விட்டுருங்க, இவ ஏதாவது பண்ணியிருந்தா கூட கூட்டிட்டு போயிருங்க. என்னை மட்டும் விட்டுருங்க சார், நான் ஊருக்கு போகணும்.
நம்பில் போலீஸா?
ஏய், எவ்வளோ பெரிய ஆஃபீஸர், அவருக்கு அஞ்சு ரூபா கொடுத்துருக்க சார்.
ம் ஆ
இதை வைங்க சார், வச்சுக்கோங்க சார்.
கியா? அரே நோ சாப், வேணாம் சாப்.
வெளில போய் காப்பி குடிங்க சார், இங்கே நல்லா இருக்காது. ஆ
ஐயோ அப்பா, இவர் போலீஸ்லாம் இல்ல, இவர் நம்ம ஊர்காவலன் கூர்கா.
என்ன? அப்புறம் கூர்காவா?
ம்
ஆமாப்பா, பேய் கதைலாம் நல்லா தான் சொல்றாப்ல. அம்மா அப்பா ரெண்டு பேரும் வாங்க, குடும்பத்தோட கூர்கா கிட்ட பேய் கதை கேட்போம்.
ம், ஆமா, கதை கேட்டா ஊருக்கு ட்ரெஸ் எல்லாம் யார் பேக் பண்ணுவாங்களா?
சாப், ஐம்பது ரூபா கொடுத்துருக்கீங்கோ. இனி நம்மில் வீட்டுக்கு நான் தான் வாட்ச்மேன். இது நம்மில் வீடு. வந்தே மாதரம், ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த் டூ.
ஆ, போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க.
தாயின் மணிக்கொடி தாயின் மணிக்கொடி சொல்லுது ஃபிஃப்டி ருபீஸ்.
ஐம்பது ரூபாய்க்கு இருக்கிற எல்லா அர்ஜுன் படத்தையும் சொல்லிட்டு போறான் பாத்தியா?
கூர்கா சாப், பாய் சாப்.
பாய் ஒண்ணுதான் கேடு.
ஊருக்கு போகும்போது இது ஒரு பிரச்சனையா?
அப்பா அப்பா ஊருக்கு போயிட்டு வரும்போது எனக்கு சாக்லேட் பிஸ்கெட்ஸ்லாம் வாங்கிட்டு வரீங்களாப்பா?
ம், குச்சி மிட்டாயும் குருவி ரொட்டியும் ஓகேவா?
அதெல்லாம் நல்லா இருக்குமா? ஏன் அந்த ஊர்ல லாலிபாப் டார்க் சாக்லேட்ஸ்லாம் கிடைக்காதா?
ஏ, அவங்க தாத்தா ஊர்ல குச்சி மிட்டாய் தான் லாலிபாப், குருவி ரொட்டி தான் டார்க் சாக்லேட் எல்லாம் வாங்கிட்டு வருவாரு.
அது வாங்கலாம். ஏய் என்ன? ஏய், நான் என்ன வெக்கேஷனுக்கா போகிறேன் இவ சொல்கிறதுலாம் வாங்குறதுக்கு? எங்கள் ஊரில் அதான் கிடைக்கும்.
அப்பா நானும் வரேன்ப்பா ஊருக்கு.
அம்மே, பழைய வீடு பார்க்க போகிறேன். அந்த வீட்டை ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டு அடுத்த வாட்டி சம்மருக்கு நம்ம வெக்கேஷன் அங்கே தான் போகிறோம், ஓகேவா?
ம் ஏ,
ஏய், ஐஃபைலாம் அப்புறம் போட்டுக்கலாம். தாத்தா பெட்டியில் வீட்டு சாவி இருக்குன்னு சொன்னேனே, எடுத்து வச்சியா? ம்.
நீங்க பர்ண மேல இருக்க பெட்டியை கீழே வச்சீங்களா? நீங்க கீழே எடுத்து வைக்கல, நான் கீழே எடுத்து வைக்கல.
ஓ, நீ அப்படி வரியா? சரி வாங்க, எடுத்து வைக்கிறேன், ஹெல்ப் பண்ணுங்க.
ஆ.